ஒரு ஊரில் கணவன் மனைவி இரண்டு பேர் வாழ்ந்து வந்தார்கள். கணவன், ஆபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா என்று மனைவியிடம் கேட்டார். மனைவி, இன்னும் கொஞ்ச நேரங்க, பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிடும், எப்பவும் உனக்கு இதே வேலைதான், நேரத்துக்கு சமைக்கிறதுக்கு இல்லை என்றார் கணவர். இன்னைக்கு சீக்கிரம் ஆபீஸுக்கு கிளம்பிட்டீங்க, அதான் நேரம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் சமைச்சிடுறேன் என்றாள் மனைவி. இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை என்று மீண்டும் கணவன் கோபமாக பேசினார். பேசிவிட்டு தனது அலுவலகத்துக்கு வேகமாக கிளம்பினான். கணவன் சென்ற பிறகு மன வருத்தத்துடன் இருந்தார் மனைவி. அப்புறம் உணவு சாப்பிடக்கூட இல்லை. கணவன் மீண்டும் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு வந்தார். மனைவி அருகில் உணவை எடுத்து வைத்தார். கணவன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது பாதி சாப்பாட்டை தூக்கி எறிந்தார். என்ன இது சாப்பாடு, ஒரே காரமா இருக்கு என்று கூறினார். மனைவியோ தன் வேதனையை நினைத்து அழுது கொண்டே இருந்தார். நாம் எவ்வாறு காதல் செய்தோம், எவ்வாறு வாழ்ந்தோம், இப்போது ஏன் இவ்வாறு செய்கிறார் என்று மன வருத்தத்துடன் இருந்தார். பின் கணவன் அவர் அறையில் தூங்க சென்று விட்டார். பிறகுதான் அவர் மனதில் இருப்பது தெரிகிறது. இருவரும் ஒன்றாக இணைந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இருவரும் காதல் செய்து விரும்பிதான் மனம் முடித்திருக்கின்றனர். தன் தாய் தந்தையை எதிர்த்து தன் மனைவியின் கரம் பிடித்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தபால் அலுவலகத்தில் தபால்காரராக வேலை செய்து வருகிறார். பின் இவர்களுக்குள் என்ன பிரச்சனை என்று பார்த்தால், திருமணமாகி பத்து வருடங்கள் ஆகியும் இருவருக்கும் குழந்தை இல்லை. அதனை வெளிக்காட்டும் நடவடிக்கையாக தன் மனைவியிடம் தினமும் கோபம் கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். பின் மறுநாள் வழக்கம் போல் தன் அலுவலக பணிக்காக சென்றுள்ளார். அங்கு வயதான ஒரு முதியவர் தன் காலினை தாங்கி தாங்கி ஆயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதத்தையும் எடுத்து வந்து தபால்காரராகிய அவரிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட அவர் கொஞ்சம் தயங்கி தயங்கி, பெரியவரே, மாதம் மாதம் தவறாமல் ஆயிரம் பணத்தையும் இந்த கடிதத்தையும் அனாதை ஆசிரமத்திற்கு அனுப்ப கொடுக்கிறீர்கள், என்ன இருக்கிறது, உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். அதுக்கு பெரியவர் சிரித்து கொண்டே, இல்ல தம்பி, அது ஒரு கதை என்றார் பெரியவர். அதற்கு அவர், என்ன கதை, கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம் என்றார். அதாவது தம்பி, என் மனைவி எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் பொண்ணு. நாங்கள் இருவரும் உண்மையாக விரும்பி திருமணம் செய்து கொண்டோம். என்ன காரணமோ எங்கள் இருவருக்கும் திருமணமாகி நாற்பது வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லை.
அதனால் எனக்கு அவளும் அவளுக்கு நானும் குழந்தையாக இருக்கிறோம். எனக்கு ஒன்று என்றால் என் மனைவி தாங்கிக் கொள்ள மாட்டார், அவளுக்கு ஒன்று என்றால் நானும் தாங்கிக் கொள்ள மாட்டேன். எப்படியாவது நான் உயிரோடு இருக்கும்போது என் மனைவி எனக்கு முன் இறந்துவிட வேண்டும் என்றுதான் எண்ணம். ஏனென்றால் எனக்கு பிறகு இந்த வயதான காலத்தில் அவளை யார் கவனித்துக் கொள்வார் என்ற காரணத்தால் தான் கூறுகிறேன். அதன்படி இல்லாமல் அவளுக்கு முன் நான் இறந்து விட்டால் என்ன செய்வது? அதற்காக தான் இந்த ஆயிரம் ரூபாய் பணமும் இந்த கடிதமும் என்றார் பெரியவர். ஐயா, என்ன சொல்கிறீர்கள் என்றார் தபால்காரர். அதாவது தம்பி, அந்த கடிதத்தில் எழுதியுள்ளது, இந்த ஆயிரம் ரூபாயில் ஆசிரமத்திற்கு ஐநூறும் என் மனைவிக்கு ஐநூறும் என்றும், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பணமும் வந்துவிடும் என்றும், எந்த மாதம் வராமல் இருக்கிறதோ அந்த மாதத்தில் நான் இல்லாமல் இருந்தால்தான் வராமல் இருக்கும், அப்பொழுது என் மனைவியை வந்து அழைத்துக் கொள்ளுமாறும் அவளை நன்றாக கவனித்துக் கொள்ளுமாறும் எழுதியிருக்கிறேன் என்று கூறினார் பெரியவர். இதை பார்த்த தபால்காரர் மிகவும் நெகிழ்ந்து போனார். இந்த வயதான காலத்திலும் இப்படி ஒரு அன்பா என்று. அது மட்டுமல்லாமல் அன்று மாலை வீடு சென்ற அவர் தன் மனைவியிடம் இத்தனை நாட்களாக நடந்து கொண்டதற்கு மன்னிப்பும் கேட்டார். அது மட்டுமல்லாமல் தன் மனைவியிடம், நமக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்கும், அப்படி இல்லை என்றாலும் எனக்கு நீயும் உனக்கு நானும் குழந்தையாக இருப்போம் என்று ஆறுதலும் கூறினார். பின் இருவரும் இணைந்து சந்தோஷமாக வாழ்ந்தனர்.